Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான Vlog வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வியாழக்கிழமை காலையில் வந்து பொள்ளாச்சிக்கு வந்து கிளம்ப போகிறோம். காலையில் 8:30க்கு வந்து ட்ரெயின். அதனால் வந்து டிஃபன் வந்துட்டு கையில் வந்து எடுத்துகிட்டு போகலான்னு இருக்கோம். நேற்றுக்கே வந்து தக்காளி தொக்கு வந்து செஞ்சு வச்சுட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் இட்லி பொடி வந்து வச்சுட்டு, காலையில் எழுந்து கொஞ்சம் இட்லி செஞ்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெயில் ஓரத்துலலாம் வந்து தொட்டுட்டு எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டேன். பொள்ளாச்சி பக்கத்தில் ஆழியாரில் வந்து எங்களுக்கு யோகா கிளாஸ் இருக்குது 3 நாளைக்கு. அதுக்காக வந்து எல்லாம் வந்து ரெடி பண்ணி பேக் பண்ணி கிளம்பியாச்சு. டிஃபன் மட்டும் பேக்கில் வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வந்து எடுத்துக்கிட்டோம். இப்போ வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. குடியாத்தத்துலேருந்து காட்பாடிக்கு வந்து போகிறோம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. கோயம்புத்தூர் வரைக்கும் ட்ரெயினில் வந்து போக போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பஸ் பிடிச்சி போகலான்னு இருக்கோம். காலையில் 7:30க்கெலாம் வந்து வந்துட்டோம். இப்போ ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. காலையில் சீக்கிரமாகவே ஏந்துட்டு ரெடியானதுனால கொஞ்சம் பசியாக இருந்தது. அதனால் அங்கேயே வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ ட்ரெயினில் வந்து ஏறியாச்சு. ட்ரெயினில் பார்த்திங்கன்னா லஞ்சு மட்டும்தான் வந்து கொடுப்பாங்கன்னு நினச்சிட்டு நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் வந்து எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டோம். ஆனால் ட்ரெயினில் ஏறினோடனே வந்து அங்கேயே வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுத்தாங்க. ஆனால் நாங்கள் வேணான்னு சொல்லிவிட்டு டீ மட்டும் குடித்தாச்சு. டீ மட்டும் குடிச்சிட்டே வந்து சைட்லாம் வந்து அழகாக பார்த்துக்கிட்டே வந்தாச்சு. பொள்ளாச்சி தாண்டி ஆழியாரில் இருக்க அறிவு திருக்கோயிலுக்கு தான் வந்து போயிட்டு இருக்கோம். 12:30 மணி இருக்கும். அப்போ வந்து ட்ரெயினில் வந்து சூப் வந்து கொடுத்தாங்க. வெஜிடபிள் சூப்பும் ஒரு ஸ்டார்டரும் வந்து கொடுத்துருந்தாங்க. கூடவே வந்து பெப்பரு, சால்ட்டு இதெல்லாம் சின்ன சின்ன பேக்கெட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து ரெடிமிக்ஸ் தான். சூப் வந்து பிரித்து கொட்டிட்டு அவங்க வந்து ஹாட் வாட்டர் வந்து கொடுக்குறாங்க. கொஞ்ச நேரத்துலேயே நல்லா சூப் வந்து ரெடி ஆகிடுது. நல்லா இருந்தது. சூப் குடித்து முடிச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கெலாம் வந்து லஞ்சு வந்து கொண்டு வந்துடுறாங்க. லஞ்சு வந்து என்ன மெனு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸ்வீட்டோட லஞ்சு வந்துருக்கு, ரசகுல்லா. ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸு, அதில் வந்து ஜீரகமும் சேர்த்து குக் பண்ணியிருக்காங்க. சப்பாத்தியும் வந்து வந்திருக்கு. அதுக்காக வந்து இது வந்து பன்னீர் பட்டர் மசாலா. அதுக்கப்புறம் இன்னொரு பாக்ஸில் வந்து இது வந்து சாம்பார். அதுக்கப்புறம் இது வந்து உருளைக்கிழங்கு, கேரட் எல்லாம் போட்டு பொரியல். தயிர் வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இது வந்து சப்பாத்தி. வெளியில் அழகாக வந்து பார்த்துக்கிட்டே வந்து லஞ்சு வந்து சாப்பிட போகிறோம்.
மதியம் 2 மணிக்கெலாம் வந்து கோயம்புத்தூர் வந்து ரீச் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அதிலே வந்துட்டு பொள்ளாச்சி வந்து கிளம்பியாச்சு. பொள்ளாச்சிலேருந்து அப்படியே ஆழியார் வந்து போக போகிறோம். கோயம்புத்தூரை அப்படியே சைட்லலாம் வந்து பார்த்துக்கிட்டே அதே போயிட்டோம். பொள்ளாச்சியில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் வந்து அதிகமாக இருக்குது, பாக்கு மரம் அதிகமாக இருக்குது. தென்னந்தோப்புலாம் வந்து பார்த்துக்கிட்டே வந்து போயிட்டு இருக்கோம். ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே வந்து எங்களுக்கு ஆழியார் அறிவு திருக்கோயிலில் பிரம்மஞானம் கிளாஸ் வந்து இருக்குது. அதுக்காக தான் வந்து போயிட்டு இருக்கோம். இப்போ தான் முதல் டைம் வந்து இங்கே வரோம். அந்த மலை வந்து தெரியுது பாருங்கள், அதுக்கு கீழே தான் வந்து இருக்குது. கிட்ட வந்தாச்சு. யோகா மற்றும் ஆன்மீக கல்வி மையம் ஆழியார். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. அழகாக வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு இயற்கை சூழலோடு வந்து இந்த இடம் இருக்குது. ஏற்கனவே எங்கள் குடியாத்தத்தில் இருக்கிற அறிவு திருக்கோயிலில் வந்துட்டு நாங்கள் வந்து கிளாஸ் வந்து முடிச்சுட்டு அவங்களோட தான் சேர்ந்து போகிறோம். அதனால் அவங்களே வந்து எல்லாமே எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. ரூமெல்லாம் வந்து அலாட் ஆயிடுச்சு. ஒரு ரூமில் வந்து 8 பேர் வந்து இருக்கலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனி காட்டு. அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு பீரோ வந்து கொடுத்துருக்காங்க நம்ம பேக்கெலாம் வந்து வைக்கிறதுக்கு. 4:30க்கெலாம் வந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து ரூமில் கொஞ்சம் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஈவினிங் வந்து மணிமண்டபத்தில் வந்து மெடிடேஷன் இருக்குது, அதுக்காக வந்து போகிறோம். மெடிடேஷன் முடிச்சுட்டு 8 மணிக்கு வந்து டின்னர் வந்து கொடுக்குறாங்க. அங்கே அதை வந்து முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்துட்டு வெளியில் வந்து உட்காந்து வீடியோலாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். காலையில் 5 மணிக்கெலாம் வந்துட்டு கிளாஸுக்கு போனோம். அதனால் வந்து சீக்கிரமாக வந்து படுத்தாச்சு. அடுத்த நாள் காலையில் மெடிடேஷன் முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு பிரம்மஞானம் கிளாஸுக்கு போயிட்டு உக்காந்தாச்சு. அதுக்கப்புறம் அன்றைக்கி மதியம் லஞ்சு. இதுதான் வந்து கேன்டீனு. நம்மளே வந்து ஃபுட்டு வந்து வாங்கிட்டு வந்துட்டு நம்ம உட்காந்துட்டு சாப்பிட்ணும். ஜென்ஸுக்கு தனியாக, லேடிஸ்க்கு தனியாக வந்து வச்சுருக்காங்க. பிளேட்லாம் அங்கேயே வந்து ரெடியாக இருக்குது. 1 மணிலேருந்து லன்ச் டைமு. அதுக்கப்புறம் வந்து 4 மணிக்கு தான் வந்து அடுத்த கிளாஸ் வந்து ஆரம்பிக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். கொஞ்சம் வெளியிலலாம் உட்காந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். பக்கத்துலேயே வந்து நிறைய ஃபால்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் போய் பார்க்கலான்னு நினச்சோம். ஆனால் வெளியில் வந்து கேட்டில் வந்து அலோவ் பண்ணலை. கிளாஸ்க்கு வந்தவங்க அது முடிச்சுட்டு 3 நாள் கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வெளியில் வந்து அலோவ் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க.
அதனால் உள்ளே வந்துட்டு அங்கேயே இருந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அதை வந்து சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. கிளைமேட்டும் வந்து கொஞ்சம் சில்லுன்னு தான் இருந்தது, வெயில் எதுவும் இல்லை. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு தான். அதனால் ஒவ்வொன்றுக்கும் வந்து கொஞ்சம் நடந்து போகிற மாதிரி தான் இருக்குது. வாக்கிங் போகிறதுக்குலாம் வந்து அங்கேயே வந்து இடம் இருக்குது. காலையில் 5 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓங்கார மண்டபம் வந்து ஓப்பன் ஆகும். அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு அருளரங்கன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்துட்டு நம்ம வந்து எக்ஸசைஸ் வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து 8 மணிக்கு, அதுக்கப்புறம் 10 மணிக்கு வந்து கிளாஸ் வந்து ஆரம்பிச்சிடும். 10லேருந்து 11 மணிக்கு வந்து ஒரு டீ பிரேக் வந்து கொஞ்சம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் 1 மணிக்கு வந்து லஞ்சு வந்து ஆரம்பிச்சிடும். லஞ்சு முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு 4 மணிக்கு தான் வந்து மறுபடியும் கிளாஸ் வந்து ஆரம்பிக்குது. அது வரைக்கும் கொஞ்சம் வந்து நம்ம வெளியிலலாம் போகலாம். அங்கே வந்து மியூசியம் வந்து இருக்குது. அதில் வந்து வேதாத்ரி மகரிஷி வந்து யூஸ் பண்ண திங்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. அவர் இருக்கக்குள்ளே எடுத்திருந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து இருக்கும். அதெல்லாம் போய் பார்த்தோம். அங்கெல்லாம் வந்து வீடியோ வந்து எடுக்கக்கூடாது, அதனால் வந்து நான் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் லைப்ரரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கடைங்கள்லாம் இருக்குது. அதில் வந்துட்டு யூனிஃபார்ம் வந்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஸ்டிக்கர்ஸு, ஃபோட்டோஸ்லாம் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஒரு 7:30க்கு வந்து மெடிடேஷன் இருக்குது. அதுக்கப்புறம் 8 மணிக்கு டின்னர் வந்து கொடுக்குறாங்க. 9 மணிக்கெலாம் வந்து நம்ம ரூமுக்குள்ளே போயிடணும். ஃப்ரைடே வந்து கிளாஸ் முடிஞ்சுது. இப்போ அடுத்த நாள் வந்து பார்க்கலாம். அடுத்த நாள் சாட்டர்டே வந்து காலையில் வந்து 5 மணிக்கு வந்து ஓங்கார மண்டபம் போயிட்டோம். இதுதான் வந்து ஓங்கார மண்டபம். இதுக்கு கீழே அண்டர் கிரவுண்டில் தான் வந்து மெடிடேஷன் வந்து ஒரு மகரிஷி இருந்தப்போ வந்து பண்ண இடம் இது. அதனால் அங்கே போயிட்டு கொஞ்சம் நேரம் மெடிடேஷன் பண்ணோம். இங்கே ஓங்கார மண்டபத்தில் மெடிடேஷன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டீ வந்து குடிக்கலாம். டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மணிமண்டபத்தில் போயிட்டு 7:30க்கு மெடிடேஷன் வந்து நடக்கும். அது முடிச்சுட்டு வந்து எக்ஸசைஸுக்கு அருளரங்கம் வந்து போகணும். அங்கே இருந்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மைண்டு உடம்பு எல்லாமே வந்து ரிலாக்ஸாக ஆக்டிவாகவே இருந்தது. காலையில் சீக்கிரமாக எழுந்து ரெடி ஆகிட்டு மெடிடேஷன்லாம் பண்ணுறது அது ஒரு அருமையாக இருக்கும். நாங்கள் நல்லாவே என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். காலையில் 4:45 ஆகுது. இவ்வளோ பேர் வந்து நடந்து போயிட்டு இருக்காங்க பாருங்கள். எல்லாம் மெடிடேஷனுக்காக போயிட்டு இருக்கோம். லைட்லாம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது.
இதுதான் மணிமண்டபம். இது உள்ளே வந்து சுற்றிட்டு போகணும். மெடிடேஷன் முடிச்சுட்டு வரக்குள்ளே பாருங்கள், நல்லா வந்து வெளிச்சமாகிடுச்சு. மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். இதை போல் ஒரு மலை அடிவாரத்தில் நம்ம வந்து இங்கே தங்கிட்டு மெடிடேஷன்லாம் பண்ணிவிட்டு ரிலாக்ஸாக இருக்குது. இங்கே வந்துட்டவங்களுக்கு திருப்பியும் வந்து போகிறதுக்கு மனசே வராது. நிறைய மயில் வேறு இருக்குது, பறவைங்களாம் வந்து கத்துது, நல்லா இருக்குது கேட்குறதுக்கு. நிறைய பேட்ரி கார் வேறு இருக்குது, நடந்து போக முடியாதவங்களாம் அதில் வந்து போய்க்கலாம். நெக்ஸ்ட் டே வந்து சண்டே. சண்டே அன்றைக்கி வந்து எங்களுக்கு ஆஃப் டே தான் வந்து கிளாஸு. எப்போதும் போல் காலையில் மெடிடேஷன் முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கிளாஸில் போய் உக்காந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து 1 மணியோட கிளாஸ் முடிஞ்சிட்டு சர்டிஃபிகேட்லாம் வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் வந்து வீடியோஸ்லாம் வந்து எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. கரெக்டாக ஒரு 3 மணிக்கெலாம் வந்து அறிவு திருக்கோயிலை விட்டு கிளம்பியாச்சு. இப்போ நேராக வந்து பஸ்ஸில் வந்து கோயம்புத்தூர் வந்து போகிறோம். அங்கேருந்து ட்ரெயின் வந்து பிடிச்சிட்டு குடியாத்தம் வந்து போகணும். இங்கேருந்து போகிறதுக்கு தான் வந்து மனசு வரல. அந்த அளவுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப அமைதியாக இருந்தது, மனசு வந்து நிம்மதியாக இருந்தது. வியாழக்கிழமை அன்றைக்கி உள்ளே போனோம். இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி தான் வந்து வெளியில் கேட்டுக்கு வெளியில் வர முடியுது. ட்ரெயினுக்கு கொஞ்சம் நிறைய டைம் இருக்கிறதுன்றதுனால நாங்கள் வந்து கொஞ்சம் கோயம்புத்தூரில் சில கோயிலுங்கள்லாம் வந்து பார்த்துட்டு போனோம்.
வழியில் பொள்ளாச்சியில் வந்து கொஞ்சம் அப்படியே வந்து வெளியிலலாம் பார்த்துக்கிட்டே போனோம். அங்கேயும் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கிளைமேட் வந்து நல்லா இருந்தது. கோயம்புத்தூரில் பேரூரில் பட்டீஸ்வரர் திருக்கோயில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகை இதை விட முடிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.